ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போது ராகு கேது பயிற்சி பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் பூரட்டாதியில் இருக்கிற ராகு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னால் உண்மையிலுமே சூப்பராக இருக்கிறது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு செய்யக்கூடிய வேலைகள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரோகிணி நட்சத்திரத்தில் திருமணத்துக்கு காத்துட்ருக்க எல்லாருக்குமே நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சு மிக சிறப்பாக திருமணங்கள் நடக்க போகுது. ஓகேங்களா? அதே போல் காதலர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த வருடம், அதுவும் திருமண வயதில் சரியான வயதில் காதலிச்சிட்டு இருக்க எல்லாருக்குமே அவங்க அவங்க காதலர்களுடைய திருமணம் நடக்க ராகு ஏற்பாடு பண்ணிடுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் நல்லபடியாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே திருமணம் நடக்க போகுது. அதே போல் கணவன் மனைவிக்குள்ள எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் காதலிச்சிட்டு இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ரோகிணி நட்சத்திரக்கார கணவர்கள் கிடைத்த பெண்கள் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பாங்க. அவங்க மனைவியை மிக சிறப்பாக இந்த காலகட்டத்தில், அதாவது ராகு பூரட்டாதியில் இருக்கிற வரைக்கும் ரோகிணி நட்சத்திர கணவர்கள் மனைவியை மிக மிக நேசிச்சுட்டே இருப்பாங்க. அதே போல் ரோகிணி நட்சத்திர மனைவிமார்கள் கணவர்களுக்கு நிறைய தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அன்பு ஜாஸ்தி ஆகிடும். அந்த அன்பு, பெண்களுக்கு அன்பு வந்தால் என்னாகும்? ஆண்களுக்கு அன்பு வந்தால் அவங்கள நேசிச்சுட்டே இருப்பாங்க, ரொம்ப லவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்பப்போ பக்கத்தில் வருவாங்க, டார்லிங்னு கூப்பிடுவாங்க, கிஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க, ஹக் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் ஜாப்லேருந்து வரும்போது பூ வாங்கிட்டு வந்து தருவாங்க, அல்வா வாங்கிட்டு வந்து தருவாங்க. அந்த மாதிரி ஆண்கள் மனைவிகளை நேசிப்பாங்க. பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணுறீங்க? அவங்களுக்கு அவரை நினச்சதும் உடனே ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணிடுவாங்க. என்ன பண்ணுறீங்க? ஆஃபீஸில் இருக்கீங்களா? வெளியே இருக்கீங்களா? யார் கூட இருக்கீங்க? என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? பேசிகிட்டு இருக்கீங்களா? இது வாங்கிட்டு வாங்க, அது வாங்கிட்டு வாங்க, அதை செய்யுங்க, இப்படி செய்யுங்க, எங்கள் அம்மாவை போய் பாருங்கள், அந்த மாதிரி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு எப்போவுமே அவங்க கண்ட்ரோல்லையே கணவரை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே ரொம்ப பிரியத்தை கொட்டுறது கணவர்களுக்கு கொஞ்சம் இம்சையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ரோகிணி நட்சத்திர ஆண்களும் சரி பெண்களும் சரி அவங்களுடைய இணைகளை காதலிச்சுட்டே இருப்பாங்க. கஷ்டமாக இருந்தாலும் சரி, ரொம்ப அன்பாக இருந்தாலும் சரி. ஃப்ரெண்ட்ஸ், ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இளம் வயதுக்காரர்களுக்கும் சரி வயதானவர்களுக்கும் சரி ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மனோகாரகனான சந்திரன் அவங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளையும் கொடுக்க மாட்டார். இப்போ வந்து ரிலாக்ஸாக இருப்பாங்க. இந்த இரத்த கொதிப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு கூட இப்போ அது ரொம்ப பாதிப்பாக இருக்காது, மைல்டாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஆரோக்கியத்தில் எந்தவித பிரச்சனைகளும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது பரீட்சை எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எழுதலாம். எல்லா வயதுக்காரர்களும் என்ன பெரிய எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, இப்போ ஐஏஎஸ்க்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இப்போ மிக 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 மனோகாரகன் நல்ல நிலையில் இருப்பார். அவருக்கும் அவங்களுக்கு ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இந்த சமூகத்தோட ஒரு நல்ல நிலையில் பழகணும் அப்படிங்கிற காலகட்டம் நடக்கிறதுனாலையும், ராகுன்ற பிரம்மாண்ட கிரகம் அவங்களுக்கு இந்த வேலைகளை செய்யறதுனாலையும் இப்போது பெரிய பெரிய எக்ஸாம்ஸ் எழுதுனா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளையே கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தாராளமாக இந்த நேரத்தில் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ன வகையான எக்ஸாம்ஸ் ஆனாலும் சரி, அது கவர்மெண்ட் எக்ஸாமாகவே இருந்தாலும் கூட இப்போ எழுதும்போது அவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் ஒரு தடவை உங்கள் சுய ஜாதகங்களையும் பார்த்துக்கிறது மிக மிக நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரக்காரங்கள் ஃபாரின் போவாங்களா? கிளம்பிட்டாங்க, கிளம்பியாச்சு, பெட்டி படுக்கையோடு ரெடியாக இருக்காங்க. லெட்டர் வந்ததும் கிளம்ப வேண்டியது தான். கிளம்பிட்டீங்க, போயிட்டீங்க, அங்கே போய் ஜாலியாக நிம்மதியாக என்ஜாய் பண்ணி படிக்கிறதானா படிக்க போகிறீங்க, வேலையில் இருக்க போகிறதானா வேலையில் இருக்க போகிறீங்க. அதனால் வெளிநாட்டு வாய்ப்பு அப்படிங்கிறது ரோகிணி நட்சத்திரத்துக்கு மிக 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 சிறப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் கடவுள் நம்பிக்கை எப்படி இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவும் இருக்காது, அதுக்காக கும்பிடாமையும் இருக்க மாட்டாங்க. எந்த கடவுளை நினச்சாலே இப்படி போட்டுப்பாங்க. எந்த இடத்துல கோயிலை பார்த்தாலும் உள்ளே போய் கும்பிட நேரம் இருக்கோ இல்லையோ, செருப்பை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கும்பிட்டுட்டு தான் போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டீங்க. அவங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா வேலைக்காக ரெடி ஆகிற எல்லாருக்குமே முதல் வாய்ப்புலேயே அவங்களுக்கு முதல் இன்டர்வியூ போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுலேயே அவங்களுக்கு வேலை கிடச்சிரும். அதுவும் அவங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை, நல்ல சம்பளத்தோட கிடைச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தொழிலில் எப்படி இருக்கும்? வியாபாரிகளுக்கு மிக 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 சிறப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இடத்துலேருந்து பொருட்களை வாங்கி இன்னொரு இடத்துல விற்கிறவங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் உற்பத்தி தொழில் அப்படிங்கிற விஷயம், அவங்களே ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி அதை சந்தைப்படுத்துதல் பண்ணுற வியாபாரிகளாக இருக்காங்க அப்படின்னா, தொழில் முனைவோர்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் மார்க்கெட்டிங் பண்ணணும். அவங்க வச்சிட்ருக்கிற விஷயங்களை பற்றி வெளியே மக்களுக்கு, வெளியே இந்த சமுதாயத்துக்கு எடுத்து சொல்லணும். அந்த மாதிரி அவங்க சரியான வகையில் மார்க்கெட்டிங் பண்ணும்போது அவங்களுக்கு மிக மிக சிறப்பாக தொழில் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் கடன் பிரச்சனைகளால் தொல்லை இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக இருக்காது. எல்லாமே வந்து மோஸ்ட்லி இஎம்ஐஸ் மாதிரியே தான், மாதம் மாதம் இவ்வளோ கட்டிட்டா வேலை முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதே போல் இப்போ வந்து தொழில், வியாபாரம், வேலை எல்லாமே சிறப்பாக இருக்கனால அவங்களுக்கு இந்த ஒரு வருட காலம் பூரட்டாதியில் ராகு இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு கடன் தொல்லை அப்படிங்கிற விஷயம் பெரிதாக இருக்கவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கு இப்போது ஏதாவது இந்த கோர்ட்டில் கேஸ் நல்லா நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு கோர்ட்டில் ஏதாவது கேஸ் போட்டிருக்காங்க, இப்போ அவங்களுக்கு வர வேண்டிய வாடகைகள் வரல, ஓகேங்களா, அவங்களோட நிலத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இவங்களுக்கு பிரச்சனை இருந்ததுனால அவங்க கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போது ஆப்போசிட் பார்ட்டி இவங்களுக்கு விட்டு கொடுக்கறக்கு ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல காலகட்டம் நடக்குது. அதுவும் இந்த நவம்பர் மாதம் ராகு பூரட்டாதியிலிருந்து வெளியேறி போகிற வரைக்கும் இவங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம் நடக்குது. இந்த நேரத்தில் அவங்க சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை செக் பண்ணிட்டு வக்கீலையெல்லாம் நல்லா செயல்பட சொல்லி சொல்லும்போது இவங்களுக்கு அது வெற்றிகளாக அமைய, அந்த வழக்குகளில் வெற்றிகள் அமைய வாய்ப்பு நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மொத்தத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த பூரட்டாதியில் இருக்கிற ராகு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நேரத்தையே தந்திருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் அவங்க என்னென்னலாம் நினச்சாங்களோ அதையெல்லாம் சாதிச்சுக்கலாம்.